ரெண்டு நிமிஷத்துல என்னெல்லாம் பண்ணலாம்? மேகி நூடுல்ஸ் செய்யலாம், கரெக்டா? அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டே பாருங்க, ரெண்டு நிமிஷத்துல மேகி செஞ்சிடலாம். பட் நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தரோட வாழ்க்கையே ரெண்டு நிமிஷத்துல புரட்டி போட முடியும், ஒருத்தரோட வாழ்க்கையே ரெண்டு நிமிஷத்துல மாத்த முடியும். நான் ஒரு நாலு நிகழ்வுகளை சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு என் வாழ்க்கையில வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒரு வருஷமா பார்க்குறேன் நான். ஏன்னா அது வரைக்கும் எப்படின்னா, நான் இன்ஃபோசிஸ்னு ஒரு நிறுவனத்துல ஹெச்ஆர்ல இருக்கேன், இருபத்தி மூணு வருஷமா ஒரே கம்பெனியில இருக்கேன். அப்படி பார்க்காதீங்க, நிறைய கம்பெனியில வேலை கிடைச்சாலும் அந்த கம்பெனி எனக்கு பிடிச்சதுனால அங்க இருக்கேன். பாவம் அங்க ஒருத்தர் ஐயோ பாவம் வேலையே கிடைக்கல போல அப்படின்றாரு. இல்லை, அப்படி இல்லை, நல்லா தான் வேலை செய்வேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் என்னோட வாழ்க்கை எப்படின்னா, ஃபாஸ்ட் ப்ரொமோஷன் வாங்கணும், நிறைய சம்பாதிக்கணும், பெரிய கார் வாங்கணும், எவ்வளோ பெரிய வீடு வாங்கணும், இப்படிதான். இப்போ எனக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் ரேட்டிங் கிடைச்சி வேற யாருக்காவது அதை விட பெட்டரா கிடைச்சா ஏன்டா அவனுக்கு கொடுத்த அப்படின்ற ஒரு கோவத்தோடயே இருப்பேன் நான். ஒரு மேடையில நான் பேச போயிருக்கேன். மேடையில பேசும்போது கீழே ஒருத்தர் முரட்டு மீசை வச்சுட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். அவர் பேர் நக்கீரன் கோபால். ம் அவர் கீழே உட்கார்ந்துருந்தார். பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கினோடனே என்னை கூப்பிட்டாரு, தம்பி அருமையா பேசுறீங்க தம்பி, அருமையா பேசுறீங்க, நீங்க ஒரு தொடர் எழுதணும் தம்பி அப்படின்னாரு. எழுதுறதா? எனக்கு வாயில தான் வடை சுட தெரியும், எழுதுறது சுத்தமா வராது. அதுவும் ஆங்கிலத்திலேயாவது எதாவது எழுதினா தமிழ்ல எல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே அப்படின்னு. ஐயா ரொம்ப ஈஸி தம்பி, நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா, அதை அப்படியே தொடரா எழுதுங்க அப்படின்னாரு. சரி, என்னடா நம்ம மேல இவ்வளவுக்கே இவ்வளவு கான்பிடன்ஸ் இருக்கே அப்படின்ட்டு நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். நான் என்ன நினைச்சேன், நக்கீரன் வாரத்துக்கு ஒரு முறை வரும்னு நினைச்சேன். அப்புறம் தான் எங்க அப்பா சொன்னார், வாரத்துக்கு அது ரெண்டு முறை வரும். ரெண்டு முறைக்கு என்னடா எழுதுறது, நம்மளுக்கு எழுத்தாளர்லாம் கிடையாது. அவர் திருப்பி ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு, நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறீங்க, அதே மாதிரி எழுதிருங்க, சூப்பரா வரும். ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஊரெல்லாம் போஸ்டர் போட்டார் அண்ணன். எனக்கு அவரே ஒரு டைட்டிலும் கொடுத்துட்டார், ஹெச்ஆர் King. யார் நானு, ஹெச்ஆர் King எழுதும் தொடரே சூப்பரா இருந்துச்சு, விஜயசாந்தி படம் மாதிரி, இதுதான்டா போலீஸ்னு ஒரு படம் நடிச்சாங்கல்ல அது மாதிரி. என் தொடரோட பேர் நண்பா நீதான் ஹீரோ, இதுதான் தொடரோட பேரு. அதுவும் அண்ணனே வச்சுட்டார், நீ தொடர் மட்டும் எழுது, டைட்டில நான் வச்சிடுறேன் அப்படின்னார். ஊரெல்லாம் போஸ்டர் இருக்கா. எங்க ஆபீஸ்ல ஒரு இந்திக்கார பையன் இருந்தான், அவன் பார்த்தான் என்னோட போஸ்டர்லாம் உட்காந்து வெளியில இருந்துச்சு. அப்பதான் அண்ணன் வந்து இந்த பெரிய ஸ்கேண்டல், நித்யானந்தா ஸ்கேண்டல் வெளியில வந்த டைம், நானும் எதுலயும் சிக்கிட்டேன் போல அப்படின்ட்டு அந்த இந்திக்கார பையன் எனக்கு ஃபோன் பண்றான், டேய் நல்லா இருக்கியாடா, ஏதாவது மாட்டிக்கிட்டியாடான்னு. அப்புறம் அவன்கிட்ட சொல்லணும், டேய் நான் தொடர் எழுத போறேன்டா அப்படின்னு சொல்லி அது ஒரு ஒரு தொடரா எழுதினேன். நண்பா ஐம்பத்தி ரெண்டு வாரம் சிறப்பா போச்சு அந்த தொடர். அப்ப அந்த ரெண்டு நிமிஷத்துல என்ன ஆச்சுன்னு பாருங்க. அன்னைக்கு அந்த ப்ரோக்ராம்ல அவர் இருந்து அவர் பார்த்து என்னை எழுத்தாளரா மாத்தின பெருமை நக்கீரன் கோபாலன் உண்டு. இப்ப விஷயம் அது கிடையாது. அதுல ஒரு ஆறாவது சாப்டர், ஒரு சாப்டர்ல என்ன எழுதியிருந்தான்னா, நம்மளுடைய லைஃப்ல யாரெல்லாம் நமக்கு எந்த விஷயம் நல்லா வருமோ அதுல நம்மளுடைய கெரியரை பில்ட் பண்ணிக்கிட்டோம்னா நீ சந்தோஷமா இருப்பேன்னு எழுதியிருந்தேன். இப்ப நம்மள பல பேர் வேலைக்கு போறோம். இதுல யாருக்கெல்லாம் திங்கக்கிழமை காலையில துள்ளி குதிச்சுட்டு வேலைக்கு போறோம் அப்படின்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ஒரு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. யாரெல்லாம் திங்கக்கிழமை பார்த்தாலே ஐயோயோ ஆபீஸ்க்கு போகணுமா, ஆ அதுதான். இப்ப ரெண்டு கேட்டகரி தான் இருக்கும். இந்த ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கவங்க எல்லாம் எப்படின்னா, சராசரியா முப்பது வயசுல கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு குழந்தைய வச்சுட்டு சென்னைக்கு மிக அருகில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி அதுக்கு ஒரு இருபது வருஷம் லோன் வாங்கி அந்த லோனுக்காக low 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 loan வேலை செஞ்சு அடுத்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல நம்ம பசங்களுக்கு நம்மளே அட்வைஸ் கொடுப்போம், எனக்கு மட்டும் இது அப்பயே தெரிஞ்சிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா, ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது. ரைட்? அப்ப என்னுடைய என்னுடைய கோர், நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன பேசுறேன்னா, டேய் எவனோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்றான் இருக்கா படிக்காத, உனக்கு பிடிச்ச விஷயத்த படி. உனக்கு